வணக்கம், நான் உங்கள் Vasan property KR Senthil Vasan. தினமும் ஒரு தலைப்பு அப்படிங்கிற விதத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ரோடு தான செட்டில்மெண்ட். தானம்னா என்ன? சும்மா கொடுக்கறது, இலவசமாக கொடுக்கறது. அதை ரோடு தானம்னா என்ன? நம்ம பாதைகளை தனியார் பாதைகளாக வச்சுருக்க முடியாது. உதாரணத்துக்கு நம்ம ஒரு லேஅவுட் அமைக்கிறோம். ஒரு ஏக்கர் தரிசாக இருக்கக்கூடிய பூமியை நகர ஊரமைப்பு துறையோட அனுமதியோட ஒரு லேஅவுட் ஃபார்ம் பண்ணும்போது அதில் சாலைகள் அமைச்சிருப்போம். அந்த சாலைகள் யாருக்கு சொந்தமாக இருக்கணும்னா, அந்த அப்ரூவல் ஃபினிஷ் ஆகணுன்னாவே அந்த ரோடு தானம் பண்ணி அந்த நகர ஊரமைப்பு துறையில் நம்ம ஒப்படைக்கணும். அப்போ அந்த சாலைகளை அரசாங்கத்தின் வசம் நம்ம ஒப்படைக்கணும். அது ஒப்படைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? டிடிசிபிலேருந்து ஒரு ஆர்டர் கொடுப்பாங்க அந்த ரோடை ஒப்படைக்கிறதுக்கு. அந்த ஆர்டர் கூட நாம் ஒரு முத்திரைத்தாளில் பத்திரத்தை ரெடி பண்ணி அதை சரியான டாக்குமெண்ட்ரி மூலமாக சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுத்து சப்மிட் பண்ணி அதை ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அரசுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு அந்த ஆதாரத்தை கொண்டு போயிட்டு நம்ம அவங்ககிட்ட கொடுத்தோம்னா அவங்க அதை ப்ரொசீட் பண்ணுவாங்க. சரி, எதுக்காக இந்த பாதையை நம்ம ஒப்படைக்கணும்? அந்த பாதையை ஏன் ஒப்படைக்கணும்னா, ஒரு மனைப்பிரிவு, ஒரு பூமியில் உள்ள நிறைய லேஅவுட் அமைக்கும் போது நிறைய வீடுகளுக்கான இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கும், சாலைகள் ஒதுக்கப்பட்டிருக்கும். அந்த சாலைகள் அப்படிங்கிறது பொது பயன்பாடு. அந்த வீட்டு மனைகள்ங்கிறது தனிப்பட்ட நபர்களின் தனி பயன்பாடு, சாலைகள்ங்கிறது பொது பயன்பாடு. அந்த சாலைகள் பொது பயன்பாட்டுக்கான இடம் ஒரு தனி நபரின் பேரில் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக பிரச்சனைக்குள்ள இடமா மாறும். அதனால தான் பொதுவாக அரசாங்கத்து வசமாக அந்த சாலைகளை எடுத்துக்கிறாங்க. அப்படி எடுத்துக்கிறதுனால அதில் உள்ள அத்தனை மனைதாரர்களும் அத்தனை வீட்டில் இருக்கவங்களும் அந்த பாதையை உபயோகப்படுத்துறதுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லாமல் அரசாங்க பொதுப்பாதையின் வழியாக போகலாம் வரலாங்கிற வசதி ஏற்படுத்துகிற விதமாக இதை பண்ணியிருக்காங்க. முற்காலத்தில் லேஅவுட்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு தானம் பண்ணாமல் விட்டுருப்பாங்க. அப்படி விட்டுருக்க இடங்களெல்லாம் கூட இன்றைக்கி நமக்கு பைப் லைன் கொண்டு போகிறதுக்கோ அல்லது குடிநீர் கொண்டு போகிறதுக்கோ எந்த விதமான பொது காரியங்களும் பண்ணணும் அப்படின்னா இபி லைன் கொண்டு போகணுன்னா உங்களுக்கு ரோடு ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கணும். அரசு பஞ்சாயத்து ஹேண்ட் ஓவர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அதில் பொது காரியங்களை பண்ண முடியும். அதனால தான் ரோடு தானங்கிறது மிக அவசியம். இந்த ரோடு தானம் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பின் கீழ்கண்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகத்தை கேட்டு தெளிவாயிக்கோங்க.